ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், 2 கப்பு இட்லிக்கு போடுற புழுங்கல் அரிசி எடுத்து 4 மணி நேரம் ஊற வச்சு எடுத்திருக்கேன். அதை மிக்சி ஜாரில் சேர்த்து கொஞ்சம் அரைச்சிக்கலாம். மாவு ரொம்ப நைஸாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கொரகொரப்பாகவும் இருக்கக்கூடாது, கொஞ்சம் மீடியமாக இருக்கணும். நல்லா தண்ணி ஊற்றி அரைச்சதுக்கப்புறமா கையில் எடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தெரியும். அடி கனமான கடாய் அடுப்பில் வச்சு கொஞ்சம் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. அரைச்ச மாவு அதோடு சேர்த்துக்கலாம். மிக்சி ஜாரில் தண்ணி ஊற்றி அலசி அதையும் இதோடு சேர்த்துக்கலாம். மாவுக்கு தேவையான உப்பு கலந்துக்கலாம். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கை விடாமல் கரண்டி வச்சு கலக்கிக்கிட்டே இருங்க. மாவை கிண்டும் பொழுது கொஞ்சம் கட்டிப்படுற மாதிரி இருக்கும். நீங்கள் கிண்ட கிண்ட மாவு இலக்கி கொடுத்துரும். அடி கனமான ஒன்று பாத்திரம் எடுத்துக்கோங்க, அப்போ தான் இதுக்கு கரெக்டாக இருக்கும். கொஞ்சம் கை விடாமல் நீங்கள் மாவை கிளறிக்கிட்டே இருந்தீங்கன்னா மாவில் இருக்க தண்ணியெல்லாம் வற்றி சுருள சுருள வரும். கட்டியாக இருக்கிற மாவை இந்த மாதிரி கரண்டினால நல்லா மசிச்சு விட்டுருங்க. ஒரு 1/4 மணி நேரம் போல் ஆகும் இது நல்லா சுருள வர்றதுக்கு. இப்போ பாருங்கள், மாவு எப்படி நல்லா ஒட்டாமல் வந்திருக்குதுன்னு. இந்த ஸ்டேஜில் நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ பாத்திரத்தில் மாவு ஒட்டாமல் வந்திருக்கு பார்த்தீங்களா, அதுக்காக தான் எண்ணெய் சேர்த்துக்கணும். ஃபஸ்ட்டு கிண்டும் போது கட்டியாக இருந்தது, இப்போது அதை கெட்டிலாம் இல்லை, அது நல்லா மசிச்சு விட்டாச்சு. மாவு நல்லா பதத்துக்கு வந்திருக்கு. இந்த மாவை இப்படியே நீங்கள் இடியப்பம் புழிஞ்சிங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பச்சரிசி மாவில் செய்கிற இடியப்பத்துக்கும் இந்த மாவுக்கும் நல்ல டிஃப்ரென்ஸ் தெரியும். இப்போ கையில் ஒட்டாமல் இருக்குது மாவு. இந்த மாவு அப்படியே இருக்கட்டும். இப்போ கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு கொஞ்சம் கடுகு பருப்பு, பொடியாக நறுக்கின வெங்காயம், ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை கொத்தமல்லி கொஞ்சம் சேர்த்துருக்கேன். இது எதுக்குன்னா நான் இப்போ கொலக்கட்டை பிடிக்க போகிறேன். கார கொழுக்கட்டைக்காக தான் இப்போ நான் செஞ்சிட்ருக்கிறேன். கொஞ்சம் தேங்காய் துருவுனது அதோடு சேர்த்துருக்கேன். வெங்காயம் நல்லா வதங்கினது தேங்காய் சேர்த்து அடுப்பு ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ இன்னொரு பாத்திரத்தில் கொஞ்சமாக பாசிப்பருப்பு வறுத்துக்க போகிறேன். இது கொஞ்சம் இனிப்புக்காகவும் சேர்க்க போகிறேன், காரத்துலேயும் இந்த பாசிப்பருப்பு சேர்க்க போகிறேன். இதுலேருந்து வறுத்து கொஞ்சம் பாசிப்பருப்பை எடுத்து நான் காரத்தில் சேர்த்துக்கிறேன். இப்போ இனிப்புக்கு இதில் கொஞ்சம் தேங்காய் சேர்த்து தேவையான சுகர் சேர்த்துக்கலாம். மாவுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் இனிப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இதோடு சேர்த்து நம்ம வதக்கி வச்ச மாவையும் மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். இப்போ அடுப்பு ஆஃபில் தான் இருக்குது. இப்போ இது எல்லாமே சேர்த்து நல்லா கலந்து கொடுக்கும் பொழுது இந்த சுகர் சேரும் பொழுது கொஞ்சம் மாவு இலகுன மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இருந்தால் கொஞ்சம் அடுப்பு பற்ற வச்சு கொஞ்சம் கிண்டி கொடுத்துக்கோங்க. இப்போ நான் அடுப்பு பற்ற வச்சு கொஞ்சம் கிளறி கொடுத்துருக்குறேன். மாவு கொஞ்சம் சுருளை வர்றதுக்கு கொஞ்சம் ஈரப்பசை போய் மாவு சுருண்டு வந்ததுக்கப்புறம் அடுப்பு ஆஃப் பண்ணிடுங்க. இனிப்பு சேர்த்துருக்கும் போது மாவு கொஞ்சம் இலகுன மாதிரி தான் இருக்கும். நீங்கள் கையில் நல்லெண்ணெய் தடவிட்டு கொழுக்கட்டை பிடிச்சிக்கோங்க. தொட்டு பாருங்கள், மாவு ஒட்டாமல் வரணும். இப்போ மிச்சம் இருக்க மாவில் வறுத்து வச்ச பாசிப்பருப்பு, வதக்கி வச்ச வெங்காயம், தேங்காய் இது எல்லாமே சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாய் போட வேண்டாம், பச்சை மிளகாய் எடுத்துகிட்டு மிச்சம் எல்லாமே சேர்த்துக்கலாம். பொடியை நறுக்கி போட்டாலும் வாயில் தட்டுப்படும், அதனால் நான் நீளமாக போட்டுட்டு அதை எடுத்துட்டேன். இப்போ மாவு நல்லா கிளறி கொடுத்துக்கலாம். இப்போ சூடு கொஞ்சம் ஆறி இருக்கும், அதனால் கையிலேயே மாவை நல்லா சேர்த்து பிசைஞ்சிடலாம். கையில் மாவு கொஞ்சம் ஒட்டுற மாதிரி இருந்துச்சுன்னா கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா கிளற வருது பாருங்கள். இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு கொடுத்துட்டு கொழுக்கட்டை பிடிச்சி எடுத்துடலாம். மாவு வதக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும், ஆனால் கிண்டிட்டோம்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இப்போ கார கொழுக்கட்டை இனிப்பு கொழுக்கட்டையும் பிடிச்சாச்சு. அடுப்பில் வேக வச்சு எடுத்துடலாம்.
இட்லி பாத்திரத்தில் நல்லா தண்ணி ஊற்றி கொதிச்சதுக்கப்புறமா கொழுக்கட்டை வைங்க, டக்குன்னு வெந்துடும். ஏற்கனவே மாவு நம்ம வதக்கி இருக்கிறதுனால இது ரொம்ப நேரம் வேக தேவையில்லை, ஈஸியாக வெந்துடும். இப்போ இனிப்பு கொழுக்கட்டையும் கார கொழுக்கட்டையும் ரெடி ஆகிடுச்சு. கார கொழுக்கட்டைக்கு சட்னி வச்சுருக்கேன். பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு நீங்கள் கண்டிப்பாக இதை எடுத்துக்கலாம். இட்லி தோசைக்கு பதிலாக இந்த மாதிரி kollukattairecipe செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இது எல்லாருக்குமே பிடிக்கும்.